அனைவருக்கும் வணக்கம். ஒரு நொடிப்பா திறன் அளவு. திறன் அளவு ஆற்றலில் ஒன்றிடும் அறநெறி நாடி அறிந்திடுக. இலக்கின் அசைவு இலக்கிய மாற்றம். கலக்கம் கண்ட கனவு நிறைவேறாது. துலக்கம் உணர்த்தும் வகை இயல் காட்டும். புலனறிவு தொகுப்பில் கொண்டதன் உணரியல் உணரியல் கண்ட அளவே காட்சி. புணர்ச்சி விதி விலகிய திறனாய்வு உணர்வு கொண்டு கடக்கும் நிலைப்பாடு. உணவு உண்ண புரதமே தேவை. தேவை தேர்தல் வைப்பதில் இல்லை. நாவை பேணி காக்கும் படையினரே. பாவை இயக்கும் பண்பியல் கருவிழி நோவை நோக்கில் வைத்திடும் திறன். திறன் அளவு ஆற்றலில் ஒன்றிடும் பறந்து செல்லும் விண்ணக பயணம் இறந்து மீண்டு வாழும் பிறப்பியல் அறநெறி நாடி நொடியில் அறிந்திடுக என பதிந்து இந்த ஒரு நொடிப்பா திறனளவு திறனளவு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.